அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை மார்கழி மாதம் 19வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். குத்து விளக்கெரிய கோட்டைகால் கட்டில் மேல் மெத்தென்று பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நட்பினார் கொங்கை மேற் வெய்த்து கிடந்த மலர் மார்பாய் வாய்த்திரவாய் மைத்திட கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை பொழுதும் துயிலிட ஒட்டாய் காண் எத்தனை இயலும் பிரிவாற்றாகில்லையால் தத்துவமின்று தகவேலோ எம்பாவாய் என்று அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 19வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மணி மாலை அணைந்த கண்ணனே, குத்துவிளக்கு எரிகிறது. யானை தந்தத்தால் செய்யப்பட்ட கால்களுடைய கட்டிலிலே போடப்பட்ட ஐந்து விதமான குணங்களுடைய படுக்கையிலே படுத்திருக்கிறாய் நீ. கொத்தான மலர்கள் சூடிய உனது துணைவியாகிய நட்பின்னையின் மார்பகங்களை தழுவி கொண்டு இருக்கிறாய். வாய் திறந்து எங்களோடு பேச மாட்டாயா? மை தீட்டப்பட்ட அகன்ற கண்களுடைய நட்பின்னையே, உனது மணவாளன் விடிந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் தூக்கத்திலிருந்து எழுப்பும்படி விடமாட்டாயா? அவனை நீ சிறிதும் நேரம் கூட பிரிந்திருக்க மாட்டாயா? நாங்கள் கூறுவது தத்துவமல்ல, உனக்கு தகுதியான செயலை செய்வாயாக என்று ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 19வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக மனிதன் ஜீவனில் இருக்கக்கூடிய அகத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதன் ஜீவனாக பூமிக்கு வந்து விட்டார். அப்படி இந்த ஜீவனாக வந்த மனிதனை பரமாத்மாவோடு இணைக்கிற செயலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் மார்கழி மாத பாடல். மாணிக்கவாசக பெருமான் திருவெம்பாவை பாடல் திருவண்ணாமலையிலே அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மையாரையும் நினைத்து அவர் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாதம் 19வது நாள் பாடல்.
உன் கை பிள்ளை உனக்கு அடைக்கலம் என்று அங்கு அப்பழ சொற்புகுமென அச்சத்தார். எங்கள் பெருமான் உனக்கென என்றுரை போங்கால் எங்கை நின்னை அல்லார் தோள் சேர்க எங்கை உனக்கெல்லாம் பணி செய்யற்க கங்கல பகலென்னும் மற்றென்று காண்க இங்கு இப்பரிசு எமக்கோன் நல்குதியோள் எங்கோ எழில் ஞாயிறு நமக்கேலோ எம்பாவாய் என்று மாணிக்கவாசக பெருமான் பாடுகிறார். இந்த பாவை நோன்பு இருக்கும் பெண்கள் பலர் சேர்ந்து பாடுவதாக அமைந்துள்ள இந்த பாடலிலும் அடுத்து வரக்கூடிய போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர் பாடலையும் நம்ம உற்று நோக்கணும். இறைவனே உனது கை குழந்தையாக உனக்கு அடைக்கலம் என்ற ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை நாங்கள் புதுப்பிக்கின்றோம் என்று நீ எங்கே நினைத்து விடாயோ என்று நாங்கள் அச்சம் அடைகிறோம். ஆகவே உன்னிடம் நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுகிறோம், கேட்பாயாக. எங்கள் மார்பக கச்சுகள் உனது அடியாரின் தோள்களை தவிர பிறர் தோள்களை சேராவண்ணம் எங்களுக்கு அருள் செய்வாயாக. எங்கள் கைகள் உன்னை தவிர வேறு யாருக்கும் ஏவல் செய்யாமல் எங்களை காப்பாற்றுவாயாக. இரவு பகல் உன்னை தவிர வேறு எதனையும் காணாமல் இருக்க நீ அருள் செய்வாயாக. எங்கள் இறைவனே, நீ இந்த வரங்களை அருள் செய்வாயாக. அவ்வாறு அருள் செய்தால் கதிரவன் எந்த திசையில் உதித்தால் தான் எங்களுக்கு என்ன என்று மார்கழி மாதத்தில் அண்ணாமலையாரை பற்றி மாணிக்கவாசக பெருமான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இறைவனே கதி என்று இருப்பவர்களுக்கு காலை என்ன மாலை என்ன, சூரியன் காலையில் உதித்தால் என்ன மாலையில் மறைந்தால் என்ன, ஏன்னா ஏக இறைவனே சரணாகதியாக அந்த சரணாகதி தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வு ஞான சரியை மார்கழி மாதம் 19வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் என் வார்த்தை, நம்பினால் நம்பரங்கள் நற்குணம் இதுவே.
வான் உரைத்த மணிமன்றில் நடம் புரியும் எம்பெருமான் வான் எதிர்கொண்டு அவனருளால் வரங்கள் எல்லாம் பெறவே தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகிறேன் நீவீர் தெரிந்து அடைந்து உடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யாவர் அடையும் கதியினை நீர் அடைதல் குறித்தேன்ற. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. நம்பினால் நம்பரங்கள் நற்தருணம் இதுவேன்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாத பாடல். அப்போ ஏக இறைவன் எங்கும் காணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிறான், எனக்குள்ளாகவே இருக்கிறான். அப்படி அந்த ஏக இறைவன் எனக்குள்ளாக இருக்கின்ற நிலையைத்தான் சொல்றார். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் என் வார்த்தை. அந்த ஏக இறைவனா நமச்சிவாயமாக சிவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய வார்த்தை. நம்பனா நம்புங்க, நம்பா கட்டி போங்க. நற்தருணம் இது. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் எம்பெருமான். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தியிலே சுத்தவெளியிலே ஆடக்கூடிய ஏக இறைவன் என் இறைவன் வர எதிர்கொண்டு அருளால் வரங்கள் எல்லாம் பெறலாம். அப்போ அவனுடைய கிட்ட எல்லாத்தையும் கிடைக்கும். வேதாத்ரி மகரிஷி சொல்கிற மாதிரி ஃப்ராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளை. அப்போ இந்த பின்னமாகப்பட்டது ஏக இறைவனிடம் கேட்கும்போது அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமான ஏக இறைவன் வருவான். ஆனால் சொல்லதான் சொல்கிறார் சாமி, வரங்கள் எல்லாம் பெறவே தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகிறேன் நீவீர் தெரிந்தவுடன் உடனே எழுமீன் சித்தி பெறல் ஆகும். இரக்கத்தால் சொல்கிறேன், எடுத்து உரைக்கிறேன், இறைவன் வரக்கூடிய அந்த நிலையை அடைதல் குறித்தே என்று வள்ளல் பெருமான் மார்கழி மாதம் 19வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்துக்களை கொண்ட ஒரு அற்புதமான பாடல். ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதத்தில் அருளச் செய்த திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளச் செய்த திருவண்ணாமலையிலுடைய பாடல் பெற்ற தலமான அந்த தலத்திலே எழுதிய திருவெம்பாவையும் திரு அருள் பிரகாச வள்ளலார் சித்திவளாகம் என்று சொல்லக்கூடிய மேட்டுக்குப்பத்தில் அவர் அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வான ஞானசரியை பாடலை யார் மார்கழி மாசத்தில் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். அவர்கள் வாழ்க்கையிலே நிலையான இன்பத்தை பெறுவார்கள். நிறைவான பொருளாதார மேம்பாடு அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களை விட்டு போலிகள் விலகும். அவர்களை விட்டு சுடுசொல் பேசுபவர்கள் விளைவார்கள். அவர்கள் பார்க்கிற பார்வையெல்லாம் புனிதமடையும் என்பது சத்தியம், உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.